வணக்கம். வாங்க, இன்றைக்கி சேமியா புட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் அணில் சேமியா எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பாக தண்ணி எடுத்துக்கணும். ரொம்பலாம் கொதிக்க விடக்கூடாது. தண்ணி லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். அதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த நம்ம அணில் சேமியாவை அது நல்லா தண்ணி முழுகிற அளவுக்கு அதில் சேமியாவை சேர்த்து நல்லா அமுத்தி விட்டுக்குங்க. நல்லா இதை மாதிரி அணில் சேமியாவில் சேர்த்து செஞ்சால் தான் அது நல்லாயிருக்கும், நமக்கு நைஸாக இருக்கும் அது. அதனால தான் அதில் செய்யணும். இதை ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே நம்ம விட்டுடுவோம். 2 நிமிஷம் கழித்து நல்லா ஒரு ஜல்லி எடுத்துக்கோங்க. ஜல்லி எடுத்து அதில் நல்லா வடிகட்டிக்கிங்க. இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு நம்ம எடுத்து பார்த்தா சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா வடித்து விட்டு இப்படி எடுத்தோம்னா நல்லா உதிரி உதிரியாக வரணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு ஜீனி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலையும் அதில் சேர்த்துக்குங்க. இதிலெல்லாம் சேர்த்து விட்டு ஒரு ஸ்பூனால் இப்படி அப்படிமா 2 கலக்க கலக்கி விட்டு எடுத்துக்குங்க. உங்கள்கிட்ட புட்டு செய்கிற மேக்கர் இருந்தால் அதில் செஞ்சுக்கலாம். நான் அந்த மாதிரி ஒரு கப்பில் தான் செய்கிறேன். அது அடியில் தேங்காய் துருவலையும் வேணும்னா உங்களுக்கு பாதாமையும் நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இருந்தால் உங்கள்கிட்ட சேர்த்துக்குங்க, இல்லை தேங்காய் மட்டுமே போதும். அது மேலே இப்போ நம்ம கலந்து வச்ச சேமியாவை அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா அமுத்தி விடக்கூடாது. லைட்டாக அப்படியே லைட்டாக மெது மெதுன்னு அமுக்கி விடுங்க. ரொம்ப அழுத்துனீங்கன்னா அப்படியே கெட்டியாக இருக்கும். அது மேலே கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்து நம்ம இட்லி அவிக்கிற பாத்திரமோ இல்லை இப்போ நான் வச்சுருக்கிற மாதிரி பாத்திரம் எது வேணாலும் நீங்கள் அதில் இந்த மாதிரி எடுத்து வச்சு ஒரு 8 to 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குங்க. அதிகமாகலாம் அதை வேக விட வேண்டியில்லை. இப்போ அதை எடுத்து நம்ம ஆற விட்டு ஒரு தட்டில் தட்டுங்க. நல்லா பூ போல் சாஃப்டான சேமியா புட்டு நமக்கு ரெடி ஆகிடும். இது மாதிரி குட்டீஸுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பதில் நீங்கள் ராகி சேமியா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். ஈவினிங் டயத்தில் இது போல் ஒரு டைம் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இதில் நீங்கள் கருப்பட்டி வெல்லம் கூட நம்ம துருவிட்டு அதையும் சேர்த்து செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரசித்து ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.